ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்க உன் அப்பா திருமலை திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்னும் இரண்டு மணி நேரத்தில் உனக்கு நிச்சயம் ஒரு நல்லது நடந்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. அதன் பொறுப்பு நீ என்ன நினைக்கின்றாய் என்பதில் தான் உள்ளது. உனது எல்லா கவலைகளுக்கும் அதுவே காரணம். நல்லதோ கெட்டதோ உனக்கான எல்லாம் எழுதி வைக்கப்பட்டது. அதிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. உன் எண்ணங்கள் திசைக்கு திசை மாறி அனைத்து விஷயங்களையும் உன் தலையில் போட்டு அரைக்க வைக்கின்றது. அதன் வேலைப்பாட்டால் தான் இன்று உன்னை மன அழுத்தத்தில் தள்ளியுள்ளது. அதிலிருந்து நீ மீண்டு வருவதற்காக நான் எல்லா முயற்சியையும் எடுத்து வருகின்றேன். உன் கண்ணீரின் வெப்பத்தை உன் அப்பா நான் உணர்கின்றேன். என் அன்பு குழந்தையான நீ மனம் தளரலாமா? உன் மன வலிமையை உன் அப்பா நான் அறிவேன். நீ துவண்டு போகும் மனநிலை கொண்டவர் இல்லை. நீ வாழ்க்கையில் சாதிக்க பிறந்தவர். வாழ்க்கை என்பது என்ன என்பதை உணர்ந்து அதை வாழப்போகிறவர். நீ பாக்கியசாலி. வாழ்க்கையில் எல்லா நாளும் முட்கள் மேல் நடக்கும்படி இருக்காது. மலர்கள் மீதும் நீ சவாரி செய்வாய். உன் கால்கள் மீது முட்கள் படும் பொழுது அதை தாங்கும் வலிமையை உனக்கு நான் தருவேன். உன்னுடன் இருந்து அதை நான் கடக்க செய்வேன். அதனால் நீ தனித்து விடப்படவில்லை. முட்கள் ஏற்படுத்திய காயத்தின் ரணத்தை நான் சரி செய்வேன். உன்னை உயர்த்தி வாழ வைக்கப் போகின்றேன். நான் தனித்து நின்றேன், எனக்காக யாருமே இல்லை என்று இனிமேல் நீ புலம்ப தேவையில்லை. உனக்காக எல்லா ரூபத்திலும் உன் அப்பா நான் இருப்பேன். என்னுடைய வார்த்தைகள் அனைத்தையும் உன்னுடைய சிந்தனையில் வைத்துக் கொண்டு முகமலர்ச்சியோடு நீ உன் வாழ்க்கையை ஆரம்பித்துக் கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரக்கூடிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தி தருவேன். அதுவரை பொறுமை, நம்பிக்கையோடு கோபத்தை தவிர்த்து நில். உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க போகின்றது. புதிதாக ஆரம்பிக்க போகின்றது. நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்க போகின்றாய். உன்னுடைய உள்ளமும் உன்னுடைய இல்லமும் தீப ஒளியால் ஜொலித்ததை போல் உன்னுடைய வாழ்க்கையும் ஜொலிக்கப் போகின்றது. என்னுடைய ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என்றும் நீ பிரகாசமாக இருக்கப் போகின்றாய்.
கடன், பகை, நோய் இந்த மூன்றிலிருந்தும் உன் அப்பா நான் உன்னை காப்பாற்றப் போகின்றேன். இன்னும் இரண்டு மணி நேரத்தில் உனக்கான நல்லது நடக்க தொடங்க போகின்றது. ஏ சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என்னுடைய நாமத்தையே நீ உச்சரித்துக் கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலையிலிருந்து உன்னால் வெளியில் வர இயலாமல் நீ தவிக்கும் நிலையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகின்றது தங்கமே. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படிதான் நடக்கின்றாய், அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க எனக்கு சக்தி இல்லை தங்கமே. நடக்க கூடாததெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிட்டது. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழை போன்று அழுகின்றாய். அழாதே தங்கமே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலையை உணரும் காலத்தை நான் உருவாக்குவேன். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய நான் வழி செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு என் அப்பனே துணை என்று இன்னும் என் நிலை இறங்கினாலும் என் அப்பன் இருக்கிறார் என்று இருக்கின்றாயே, உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு தங்கமே. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் வைக்கின்றேன். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மையடைய செய்கின்றேன். என்னை நம்பு தங்கமே, இது என் சத்திய வாக்கு. எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராக்கியத்துடன் வலம் வா. நீ என்னுடைய குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை நான் அசைத்து பார்ப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். என்னுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு இருக்கும். அப்பா, இதை மட்டும் செய்து கொடுங்கள் அப்பா, இதை மட்டும் தாருங்கள் அப்பா என்று நீ என்னிடம் கையேந்திய வரத்தை நான் உனக்கு பரிசாக அளிக்கப் போகின்றேன். நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். நீ வேண்டியது அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகின்றது. எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது. நீ நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய தகுதியை மட்டும் நீ உயர்த்தி கொண்டே இரு. யாரை நினைத்தும் கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும். உனக்கு எந்த இழப்பும் இருக்கக்கூடாது. அவர்களை நினைத்து வருத்தப்படவும் கூடாது. உன் வாழ்க்கை பயணத்திற்கு வழித்துணையாக உன் அப்பாவான நான் வருவேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. இன்பமயமான வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாகிவிட்டது. உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி எல்லாம் உனக்கு சுகமே.
உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியாக இரு தங்கமே. யார் கைவிட்டாலும் உன்னை நான் நிச்சயம் கைவிட மாட்டேன். உன்னை உயர்ந்த இடத்திற்கு நான் கொண்டு செல்வேன். கடலில் கலங்கி நிற்பவனுக்கு கலங்கரை விளக்கு துணை. வாழ்க்கையில் கலங்கி நிற்பவனுக்கு இந்த கிருஷ்ண பரமாத்மாவே துணை. நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது நடக்குமா நடக்காதா என்றும் நினைக்கின்றாய். வீண் குழப்பத்தை விட்டுவிடு, அது கண்டிப்பாக நடக்கும். உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ என்னிடம் கேட்டு நின்ற வரத்தையெல்லாம் ஒவ்வொன்றாக நான் உனக்கு தரப்போகின்றேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.